முன்னொரு காலத்தில் மலைகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமத்தில் மார்கோ என்ற 24 வயது இளைஞன் வாழ்ந்து வந்தான். மார்கோ மிகவும் அமைதியற்றவனாக இருந்தான். அவனது மனம் எப்போதும் எண்ணங்களால் நிறைந்திருந்தது. நாள் முழுவதும் விதவிதமான எண்ணங்கள் வந்து போய்க்கொண்டே இருந்தன. இந்த எண்ணங்கள் அவனை நிம்மதியற்றவனாகவும் சோர்வாகவும் உணரச் செய்தன. அவன் எப்போதும் தனது கடந்த காலத்தை பற்றி வருத்தப்பட்டும் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட்டும் இருந்தான். இந்த எண்ணங்களால் அவனது மனம் ஒரு புயலைப் போல தத்தளித்தது. அவனால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை, சரியாக தூங்க முடியவில்லை, சிரிக்கக்கூட மறந்துவிட்டான். ஒரு நாள் மலைகளுக்கு அப்பால் ஒரு தொலைதூர கிராமத்தில் வசிக்கும் ஒரு ஞானமிக்க முதியவரை பற்றி மார்கோ கேள்விப்பட்டான். அவர் முன்பு நகரத்தில் ஒரு பிரபலமான உளவியலாளராக இருந்தவர் என்றும் பலருக்கு மன அமைதி பெற உதவியவர் என்றும் மக்கள் பேசிக் கொண்டனர். இப்போது அவர் வயதாகிவிட்டதால் நகர வாழ்க்கையை துறந்து இயற்கைக்கு நெருக்கமான ஒரு அமைதியான கிராமத்தில் வாழ்ந்து வந்தார். அவ்வப்போது வருபவர்களுக்கு அவர் ஆலோசனைகளை வழங்கி வந்தார். மார்கோ ஆர்வமும் நம்பிக்கையும் கொண்டான். ஒருவேளை இந்த ஞானி எனக்கு அமைதியை கண்டறிய உதவக்கூடும் என்று எண்ணினான். பல நாட்கள் நீண்ட மற்றும் சோர்வான பயணத்திற்கு பிறகு மார்கோ அந்த மலை கிராமத்தை அடைந்தான். பசுமை படர்ந்த ஒரு சிறிய வீட்டைக் கண்டான். வீட்டின் முன் திண்ணையில் அந்த முதியவர் அமைதியாக அமர்ந்திருந்தார். கண்கள் மூடிய நிலையில் அவர் மிகவும் அமைதியாக காணப்பட்டார். மார்கோ மெதுவாக அவரிடம் சென்று, தாத்தா, என் மனம் மிகவும் அமைதியற்றதாக இருக்கிறது. என்னால் சிந்திப்பதை நிறுத்த முடியவில்லை. என் இதயத்தில் அமைதி வேண்டும். நீங்கள் எனக்கு உதவ முடியுமா என்று கேட்டான். முதியவர் மெதுவாக தன் கண்களை திறந்து அமைதியாக புன்னகைத்தார். அவர் சொன்னார், நீ அமைதியை தேடுகிறாயா? அப்படியானால் என்னுடன் வா. நான் உனக்கு ஒரு சிறிய வேலையை தருகிறேன். அவர் மார்கோவை தனது சிறிய தோட்டத்திற்கு அழைத்துச் சென்றார். பின்னர் ஒரு கண்ணாடி குவளை நிறைய விளிம்பு வரை தண்ணீரை நிரப்பினார். ஒரு சிறிய அசைவு ஏற்பட்டால் கூட தண்ணீர் கீழே சிந்திவிடும் அளவுக்கு அது நிறைந்திருந்தது. அவர் அந்த குவளையை மார்கோவிடம் கொடுத்து, இதை எடுத்துக்கொண்டு கிராமத்தின் எல்லை வரை சென்றுவிட்டு மீண்டும் இங்கே திரும்பி வா. ஆனால் நினைவிருக்கட்டும், ஒரு சொட்டு தண்ணீர் கூட கீழே சிந்தக்கூடாது என்றார். மார்கோ ஆச்சரியத்துடன் பார்த்தான். ஆனால் எப்படியாவது அமைதியை கண்டறிய வேண்டும் என்ற உறுதியில் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டான். அவன் கண்ணாடியை மிகவும் கவனமாக பிடித்துக்கொண்டு நடக்கத் தொடங்கினான். அந்த சாலை குறுகலாகவும் பரபரப்பாகவும் இருந்தது. சிலர் நடந்து கொண்டிருந்தனர், சிலர் ஓடிக்கொண்டிருந்தனர். கடைக்காரர்கள் வாடிக்கையாளர்களை கூவி அழைத்தனர், நாய்கள் குரைத்தன. ஆனால் மார்கோ எதையும் கவனிக்கவில்லை. அவனது கண்கள் அந்த தண்ணீர் குவளையின் மீதே நிலைத்திருந்தன. அவன் மெதுவாக கவனமாக அடிமேல் அடி எடுத்து வைத்து நடந்தான். மக்கள் அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். ஆனால் யாரும் அவனை தொந்தரவு செய்யவில்லை. இறுதியாக மார்கோ முதியவரிடம் திரும்பி வந்து, தாத்தா, நான் செய்துவிட்டேன். ஒரு சொட்டு தண்ணீரை கூட நான் சிந்தவில்லை என்றான். முதியவர் தலையசைத்து புன்னகைத்தார். பின்னர் அவர் கேட்டார், மிகவும் நல்லது. ஆனால் சொல், வழியில் குழந்தைகள் விளையாடுவதை பார்த்தாயா? நாய்கள் குரைப்பதை கேட்டாயா?
மார்கோ ஆச்சரியத்துடன், இல்லை, நான் எதையும் பார்க்கவோ கேட்கவோ இல்லை. என் கவனம் முழுவதும் அந்த குவளையின் மீதே இருந்தது என்றான். முதியவர் மீண்டும் மென்மையாக புன்னகைத்துச் சொன்னார். அதுதான் ரகசியம். அது எப்போதும் உனக்குள்ளேயே இருக்கிறது. ஆனால் நீ அதை அறியவில்லை. உன் மனம் இந்த நொடியில் வாழும்போது அங்கே பயத்திற்கோ குழப்பத்திற்கோ அல்லது தேவையற்ற எண்ணங்களுக்கோ இடமில்லை. நீ குவளையில் உள்ள தண்ணீரை பற்றி மட்டுமே நினைத்தபோது உன் மனம் முற்றிலும் அமைதியானது. நீ கடந்த காலத்தை பற்றி வருத்தப்படவோ எதிர்காலத்தை பற்றி பயப்படவோ இல்லை. மெதுவாக மார்கோ புரிந்து கொள்ளத் தொடங்கினான். அவன் தேடிக்கொண்டிருந்த அமைதி இதுதான். அமைதி என்பது வெளியில் எங்கோ தேட வேண்டிய ஒன்றல்ல. நாம் நிகழ்காலத்தில் வாழும்போது அது நமக்குள் ஏற்கனவே இருக்கிறது.